அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 29/6/2025 ஆனி மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, பிற்பகல் 12:58 வரைக்கும் சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. வாராகி தேவிக்குரிய நவராத்திரி தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி 4ஆம் நாள் மதியத்திற்கு பிறகு ஆஷாட பஞ்சமி. வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய திதி பஞ்சமி திதி. இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் பஞ்சமி வழிபாடு செய்கிறது எப்படி, இந்த நாளுக்கான ஆஷாட நவராத்திரி 4ஆம் நாளுக்கான வழிபாடு செய்கிறது எப்படி, எல்லாமே இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். ஆஷாட பஞ்சமியில் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் ரூபாய் 770 கட்டணமாக செலுத்தணும். குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் சர்வ சகல வசிய தாயத்து பூஜிக்கப்பட்ட சர்வ சகல வசிய தாயத்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் ஆஷாட பஞ்சமியில் நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 6 to 7, பிற்பகல் 1 மணியிலிருந்து 3 மணிக்குள்ள, மாலை பொழுதுல மாலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள்ள எப்போனாலும் வழிபாடு செய்யலாம். 1 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது பஞ்சமி வழிபாடு. 1 மணிக்கு முன்னாடி நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு ஆஷாட நவராத்திரியின் 4ஆம் நாள் வழிபாடு. மொத்தத்தில் வழிபாடு ஒன்று தான். நீங்கள் பஞ்சமி வழிபாடு நான் காலையில் செஞ்சுட்டேங்க, அப்போ நான் வந்து அன்றைக்கி பஞ்சமி வழிபாடு செஞ்ச கணக்கு வராதா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும் இல்லையா? அதனால் இரண்டுமே ஒன்று தான். ஏன்னா ஒரே நாள்லேயே வந்து இரண்டு திதிகளும் இருக்குது. நீங்கள் பஞ்சமி வழிபாடை மறுநாள் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதை தனி வழிபாடாக நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். சரி, இந்த நாளில் நம்ம வழிபட வேண்டிய நேரம் பார்த்தாச்சு. வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர், ஏலக்காய் மாலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏலக்காய் மாலை சாற்ற வேண்டும். சாற்றி வாராகி தேவிக்கு பிரசாதமாக மாதுளம் பழமும் தேனும் வைக்கணும். இது போக எப்போ போல் நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இதை மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வெரைட்டிஸ் செய்றீங்கன்னா தாராளமாக செய்து வச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமானது வந்து மாதுளம் பழமும் தேனும். இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வாராகி தேவியின் 12 திருநாமங்களை சொல்லணும். 12 திருநாமங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யணும். வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றி வைக்கிறீங்க இல்லையா? 5 தீபம் ஏற்றுவதாக இருந்தால் 5 அகல் விளக்கு அல்லது தேங்காய் தீபம், இல்லை ஒரே விளக்கில் 5 திரி போட்டு தீபம், இதில் எந்த முறைப்படி நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, நீங்கள் எண்ணெய் வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் கலந்துக்கணும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மூன்றும் சரிபாதியாக கலந்துக்கணும். நம்மக்கிட்ட பஞ்சமி தீப வசிய எண்ணெய் இருக்குது. அந்த பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த எண்ணெய் வாராகி தேவியின் பரிபூரணமான அருளை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அதை பற்றிய விளக்கம் வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன். எண்ணெய் ஊற்றி விளக்கு பொருத்தியாச்சு, அம்பாளுக்கு ஏலக்காய் மாலை சாத்தியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு. சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். விளக்குக்கு முன்னாடி ஒரு வெத்தலையை வச்சு, ஒரு தட்டில் வெத்தலையை வச்சு குங்குமத்தை கையில் எடுத்துக்கோங்க. வாராகி தேவியோட ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லி குங்குமத்தை எடுத்து அந்த வெத்தலையில் போடுங்க. அந்த குங்குமத்தை தினம்தோறும் நெத்தியில் வைக்க பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வெளியில் போகும்போது உங்களுக்கு சிக்கலுங்கிறது வரவே வராது, காரிய தடைங்கிறதும் வரவே வராது. இந்த நாளில் நீங்கள் வேண்டுதல் வைக்க வேண்டிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள் தான் அளப்பரிய சக்தி. நம்மளுக்கு பஞ்சபூதங்கள் இல்லை அப்படின்னா நம்ம வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இந்த பஞ்சபூதங்களில் நீர் எனும் சக்தி ரொம்ப அதிகமாக பூஜைக்கு ஆன்மீகத்தில் பயன்படுத்தப்படுது. நீங்கள் பூஜை பண்ணணுன்னா குளிக்கணும், பூஜையில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்கணும், அபிஷேகத்துக்கு தண்ணீர் வேணும். இந்த நீர் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் ஒரு அளப்பரிய சக்தியாக கருதப்படுது. இந்த தண்ணீரை உங்கள் கையில் வைத்து கொண்டு உங்கள் வேண்டுதலை சொல்லணும். நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, தீபாராதனெல்லாம் காட்டி முடிச்சுட்டு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் கொஞ்சம் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. வீட்டில் சாமி ரூமில் பூஜை பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் இடது கை மேலே உங்கள் வலது கையை வச்சு அந்த தண்ணீரை பார்த்து உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கணும், அன்னை வாராகி உங்களை உடன் இருந்து வழி நடத்தணும்னு மனதார வேண்டிட்டு அந்த தண்ணீரை குடிச்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதலை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லிட்டு தீபத்தை தொட்டு வணங்குங்க. தண்ணீரை குடிச்சிட்டு தீபத்தை தொட்டு வணங்குங்க. வாராகி அம்பா உங்க கூடவே இருப்பாள். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். அக்ஷய பாத்திரம் உணவு அளிக்கும் திட்டத்தின் மூலம் இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். அதை பற்றிய டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மகா பெரியவாவின் அருளாலும் அன்னை வாராகியின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.